ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சா? அவன் சகுனி வேலை பார்ப்பான். இன்னொன்று தெரியுமா, அவன் சகுனி வேலை பார்ப்பான். இங்கே இருக்கிறத அங்கே போய் சொல்லுவான், அங்கே இருக்கிறத இங்கே வந்து சொல்லுவான். அந்த மாதிரி சகுனி வேலையெல்லாம் பார்ப்பான் அவன். வரட்டும் பிரின்சஸ் அண்ணா, சந்தோஷ் அண்ணா, சந்தோஷி பிரின்சஸ் அண்ணா, சங்கரன் ப்ரோலாம் வரட்டும், கேட்டு என்னால பண்ணிக்கலாம். ஏன் லைவ்ல நான் பேச விட மாட்டேன். வேற லைவ்ல நீங்கள் பேசினதுக்கு நான் பொறுப்பாக முடியாது, சரிங்களா? என் லைவ்ல அவனை இந்த அளவு நான் பேச விட மாட்டேன். நான் மதியமே நான் அதை கண்டிச்சிட்டேன். வேற லைவ்ல நீங்கள் பேசினதுக்கு நான் எனக்கு ஒன்றும் தெரியாது, சரியா? ரோஷினி சிஸ்டர் ஆல்ரெடி கஷ்டத்தில் இருக்குது. இந்த நடந்ததை மாற்றி பேசுவார் பாருங்க. நடந்ததையா? பாரதி வாங்க, ஹாய் பாரதி. வரட்டும் நிவேதா, வரட்டும், பேசிக்கலாம். வருவான், வெளியில இருந்தால் வாட்ச் பண்ணிட்டு இருப்பான். வேற எங்கேயும் போக மாட்டான். வெளியில இருந்து யார் என்ன பேசுறாங்கன்னு வாட்ச் பண்ணிட்டு டக்குன்னு என்டர் ஆவான். அக்கா லைவ் இல்லைன்னா, அக்கா லைவ்லயே ஏன் லைவ் இல்லைடா, எனக்கு கோவம் வந்துடும்டா, ஒழுங்கா இருந்துக்கு அப்புறம். என் லைவ்ல நான் யாருமே இந்த அளவு நான் பேச விட மாட்டேன், சரியா? எனக்கு என்ன யாரோ எப்படியோ போகிறாங்க, நான் உட்காந்துருக்க மாட்டேன். என் லைவ்ல தப்பாக பேசுனாங்கன்னா நான் கண்டிச்சு விடுவேன், இல்லைன்னா பிளாக் பண்ணி விட்ருவேன். Bharathi hi hi hi. குருவையா வாங்க வாங்க, குருவையா ஃப்ரெண்டு வாங்க வாங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்க? எல்லோரும் லைக் போடுங்க, லைக் போட்டு பேசுங்க. அக்கா லைவில் இல்லைன்னா என்கிட்ட ஸ்பேனர் இல்லாமல் இருக்கிறது அவனுக்கு இன்னைக்கு நல்லது. ஹாய் குருவையா. இப்போ நீங்கள் பேசினாலும் அவங்க அவுட் சைடில் வாட்ச் பண்ணக்கூட சான்ஸ் இருக்குமா? இப்போது லைவ் பேசாதீங்க. You are looking so beautiful. Any special in today? ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லைப்பா. அப்போது அந்த விஜயை இனி நான் பார்த்துக்கிறேன் அக்கா. ஏய், நீ சும்மா ஓவராக சீன் போட்டுட்ருக்காத, என்கிட்டலாம் வந்து ஓவராக சீன் போட்டுட்ருக்கிற. பார்த்துக்கிறேன், தீர்த்துக்கிறேன், என்னமோ இது பண்ணிக்கிறேன்ட்டு. என்ன சாப்பிடல? கோல்டு எல்லாம் அதிகம் போட்டு இருக்கீங்களே, அதான் கேட்டேன், விசேஷமாக கேட்டேன். இல்லை இல்லை வீரமணி ப்ரோ, இல்லை ப்ரோ, சும்மா ரீல்ஸ் போட்டோம். நானும் எங்கள் வீட்டுக்காரர் ரீல்ஸ் போட்டோம், அதனால் அப்படியே போட்டேன். ட்ரெஸ்ஸை கோல்டு போட்டுச்சு, கோல்டெல்லாம் சும்மா போட்டு ரீல்ஸ் போட்டோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பிரச்சனைலாம் இல்லைக்கா, பிரச்சனை வேற வரக்கூடாதுன்னு சொல்கிறோம் அக்கா. அவன் அப்படி பேசினானா நிவேதா? நான் மதியமே ரோஷினிட்டே உன்கிட்ட பேசினாலா இல்லையா? நான் அப்பயே திட்டி விட்டேனா இல்லையா? அக்கா என்ன திட்டுறியா? சும்மா அப்புறம் ஓவரா சீனை போட்டுட்டு இருக்காத என்கிட்ட, செம கோவம் வந்துடும் எனக்கு தெரியுமா? கம்முனு இரு, நான் தான் பேசிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன நீ என்ன ஓவரா பேசிட்டு இருக்கிற? நம்ம லைவ்ல என்ன வந்து பேசுறானா? நம்ம லைவ்ல கரெக்டாக இருக்கா இல்லையா? இன்னொரு லைவ்ல பேசுனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஏன்டா அப்படி பேசினியடான்னு கேட்க முடியும். நம்ம லைவ் ஆன மட்டும் தான் நான் கரெக்டாக எதா இருந்தாலும் கேட்க முடியும். இன்னொரு லைவ்ல பேசினா நான் என்ன பண்ண முடியும்? சரி நான் போகிறேன் அக்கா. இது கோபத்துக்கு மட்டும் குறைச்சா இருக்காது. போயிட்டு இன்னொரு ஐடியா மாற்றிட்டு வா. பார்த்தேன் சூப்பராக ரீல்ஸ். நன்றி நன்றி ரசிதா அண்ணா. நானும் தான் இப்போ ரீல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் வார்னிங் பண்ணீங்க. நான் மதியம் பண்ணனா இல்லையா நிவேதா? நமக்கு பிடிக்காது நிவேதா. நான் அன்றைக்கி ரசிதாட்ட கூட, ரசிதாட்ட அவன் பேசும்போது கூட ரசிதாவை தான் நான் திட்டினேன். நீ அமைதியாக இரு ரசிதா, நீ ரிப்ளை பண்ணாத, எதுவும் சொல்லாத. நான் ரசிதாவை தான் அன்றைக்கி கூட திட்டினேன். ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன் ரசிதாட்ட பேசும்போது. அவன் அப்படிதான், அவன் அப்படிதான், எனக்கு தெரிஞ்ச விஷயம். நான் தான் சொல்லிட்டேன்ல, பொண்ணுங்க யார் இருந்தாலும் அவன் கேட்பான் பேசுவான்ட்டு. நம்ம தாம்மா உஷாராக இருந்துக்கணும் சரியாம்மா? எங்கே போனாலும் அவன் பேசினா ரிப்ளை பண்ணாதீங்க. அவன் ஐடியில், அவன் சேனல், அவங்க இதில் போய் ஐடியை வந்து பிளாக் பண்ணி விட்ருங்க. ரோஷினி சிஸ்டர் மேலே தப்பு இல்லைக்கா. ரோஷினி சிஸ்டர் என்றைக்குமே தப்பாக பேசாது. எனக்கு தெரியாத ரோஷினியை பற்றி? அவன் அப்படிதான் பேசுவான்னு சொன்னேனா இல்லையா? ரசிதாட்ட அன்றைக்கி அவன் அட்ரஸ்லேருந்து எல்லாம் ஊர்லேருந்து எல்லாம் கேட்டுட்டு இருந்தான். நான் அன்றைக்கி ரசிதாவை தான் பிடிச்சி திட்டினேன். எதுக்கு ரசிதா இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்? ரசிதாவை தான் திட்டினேன். நீ மதியம் அவன் பேசினப்போ கூட நான் அவனை திட்டினேன் தான். நான் திட்டே அமைதியாக இருந்தா சொன்னேன். நான் சொன்னேனா இல்லையான்னு கேளுங்க. நம்ம லைவ்ல யாரையும் வந்து நான் அப்படி இந்த அளவு பேச விடவும் மாட்டேன் சரியா? நம்ம லைவ் வந்து கரெக்டாக கொண்டு போவேன் நான். நீங்கள் வந்து இப்போ வந்து எனக்கு தேவையில்லாத டென்ஷன் இது வந்து. முனிராஜ் அண்ணா அந்த லைவ்ல இருந்தாங்க. முனிராஜ் அண்ணாவும் இருந்தாங்க. அண்ணா கேட்கலையா ஒன்றும்? முனிராஜ் அண்ணா ஒன்றும் கேட்கலையா? சரி, நீ சவுண்டு போடாதாக்கா, சும்மா இரு, மார்னிங் பேசிக்கலாம். ஏஜிஆர் தனுஷ் வாங்க வாங்க. இல்லை இல்லை, பழைய சாரி தான். அவங்க நெக்ஸ்ட் லைவ்ல உஷாராகிட்டாங்க. அதான் ரசிதா, பார்த்துக்கலாம். அவன் வெளியில இருந்தே வாட்ச் பண்ணுவான் ரசிதா. வாங்க, உங்களுக்கு தான் இப்போ பாருங்க, எனக்கு செம்ம கோவம் வருது சங்கரன் ப்ரோ. சரி சரி, ரெண்டு பேரும்.